பொதுமக்களுக்காக திரையிடப்பட்ட ஸ்பெஷல் பிரீமியரில் அமோக வரவேற்பு பெற்று உங்களை பரவசப்படுத்த ஃபயர் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் பிப்ரவரி பதினான்கு முதல்.
Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிற விமர்சனம், திரை விமர்சனம், இன்று திரைக்கு வந்திருக்கிற பேன் இந்தியா மூவியா திரைக்கு வந்திருக்கிற Thandel. தண்டேல்னா நான் கூட நினைச்சேன் என்ன ஏதாவது தண்டல் கொடுக்குறவங்கள பற்றிய கதையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தெரியல இந்த மீட்டர் வெட்டி ஸ்பீடு வெட்டி இந்த தண்டல் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது சப்ஜெக்டா இருக்கும். இதுல நாக சைதன்யா ஏன்னா இளம் வயசுல தண்டல்காரரா மாறுறாரா அப்படின்னு பார்த்தா அதுதாங்க இல்லை. தண்டேல்னா ஒரு மீனவ கிராமம். இந்த மீனவ கிராமத்துல இருந்து வருஷத்துல ஒன்பது மாசம் மீன் பிடிக்கிறதுக்காக பெரிய பெரிய போட்ல இந்த கிராமமே திரண்டு போகுது. மூணு மாசம்தான் அவங்க ஊர்ல இருப்பாங்க. அந்த ஒன்பது மாசமும் அந்த படகுகளை வழி நடத்தி பெரிய பெரிய படகுங்க இப்போ குஜராத்துக்கெல்லாம் போய், ஆந்திராவிலேருந்து கிளம்பி குஜராத்லாம் போய் வித்துட்டு அங்கே பெரிய செட் அதை வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பண்ற ஒரு பெரிய நிறுவனம் வச்சிருக்கிறாரு. அங்கே கொடுத்துட்டு அங்கேருந்து பணம் வாங்கிட்டு வந்து ஊர்ல அந்த போற குரூப் அப்படியே பிரிச்சுக்குது. ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேரா ஒரு குரூப்பா ஒரு ரெண்டு மூணு ஊர் பக்கத்துல பக்கத்துல. இதெல்லாம் எங்கன்னா அந்த ஸ்ரீகாக்குளம்னு ஆந்திரா, இன்னைக்கு தெலுங்கானாவா தெரியல, அந்த ஊர் இருக்குது. ஸ்ரீகாக்குளம் பக்கத்துல மச்ச தேசம்னு ஒரு ஏரியாவை சேர்ந்தவர் தான் நம்ம நாக சைதன்யா. இப்போ இவர் இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறாரு. இவர் சின்ன வயசுல இருந்து உருகி உருகி லவ் பண்றாங்க நம்ம சாய் பல்லவி. அவங்கள இவரும் அப்படிதான் லவ் பண்றாரு. அது பாத்தீங்கன்னா அவங்க காதலுக்கு ஒரு பில்டப்லாம் இருக்குது. இந்த கலங்கரை விளக்கத்துல ஒரு கெடி கொடியேத்தி விட்டு போறாரு. அவரு போயிட்டு வந்தா அவர் சட்டையை அந்த வேர்வை சுமலோட எடுத்து வச்சுக்குது அந்த அம்மா. இப்படி சில சீன்ஸ் எல்லாம் செமையா லவ் போர்ஷன்லாம் பில்டப் பண்ணிருக்காங்க. இந்த ரெண்டு பேர் லவ். ஆனா இந்த மாதிரி கடலுக்கு போறவங்க இல்ல சில பேர் இல்ல, கொஞ்சம் ஜாஸ்தியான பேர் திரும்பி வராம அப்பப்ப கடலோட அடிச்சுட்டு போயிடுறாங்க, புயல் காத்து மழைன்னு. ஏன்னா மாத கணக்குல போய் மீன் பிடிக்கிறாங்க இல்லையா? அதனால தன் காதலன் இந்த வேலை பார்க்கறது ஹீரோயினுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல பிடிக்கல. நீ என்னை விட்டு போயிடுவியா போயிடுவியான்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆஹ் அந்த பொண்ணோட அம்மா வந்து அவங்க அப்பா இதே மாதிரி கடலுக்கு போயிருக்கிறப்போ ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறாங்க. அம்மா இறப்புக்கு பக்கத்துல அப்பா இல்லைங்கிற எண்ணம். அதே மாதிரி இந்த பக்கம் ஹீரோவோட அப்பா கடலுக்கு போனவர் அங்க கடல்ல விழுந்து இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமும் ஒன்று ரெண்டு சம்பவங்கள் அந்த ஏரியாவில் ஒரு தாதா மாதிரி இருக்கிற மைம் கோபி அந்த மாதிரி இறந்து போயிடுறாரு. இவங்க உறவுல ஒருத்தரா இருக்கிறவர். இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பொண்ணு இனிமே நீ கடலுக்கு போவானா, இங்கே ஏதாவது தொழில் பார்த்துட்டு, ஏ எனக்கு என்னடி தெரியும் கடலை விட்டா தொழில் அப்படின்ற லெவல்ல அவர் பில்டப் பண்றாரு. இந்த ஊடல் காதல்ல கொஞ்சம் கொஞ்சமா கேப் விழ வைக்குது. இப்போ இந்த ஒரு முறை மட்டும் போயிட்டு வந்துடுறான். நான் தான் இந்த தண்டேல். தண்டேல்னா இந்த போட்டெல்லாம் வழி நடத்துறது, ஊருக்கு ஒண்ணுன்னா முத ஆளா நின்று குரல் கொடுக்கறது, அடிதடியில இறங்குறது. அதே மாதிரி பக்கத்துல பக்கத்து மீனவ கிராமத்தை அழிச்சு மணல் கொள்ளையில இறங்குறாங்க. அவங்கள போய் மீனவர்கள்னாலே கேவலமா பேசுறான். அங்க போய் அந்த ஆட்களை அடிச்சுட்டு வர்றாப்புல நம்ம ஹீரோ. அதுல இருந்து இவரை தண்டலாக்கிறாங்க. இவங்க அப்பாவும் தண்டேலா இருந்தவர் தான். ஸோ இவர் நீதான் இனிமே தண்டேல்னு ஆடுகளம் நரேன் இவர் வந்து இது பண்ணிடுறாரு. இப்படி ஒரு பதவி கிடைச்சது ஆரம்பத்துல ஹீரோயினுக்கும் பெருமையா இருக்கு. ஆனா இங்க இந்த ஊர்ல இருந்து அவங்க ட்ரெயின்ல போய் அங்க குஜராத்ல இருந்து மீன் பிடிக்க படகை எடுத்துட்டு போய் மீன் எல்லாம் பிடிச்சிட்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு கதை. இப்போ போனவர் திரும்பி வரமாட்டாருங்கிற எண்ணம் ஹீரோயினுக்கு கனவாலாம் வருது. நீ இந்த ட்ரிப் போகக்கூடாதுன்னு அடுத்த முறை வர்றப்ப அவரை வந்து தன்னோடய வச்சுக்க பாக்குறா. அதை தாண்டி இரவுல நான் போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுக்குற ஹீரோ பகல்ல கிளம்பி போறாரு. போனவர் திரும்பி வந்தாரா இல்லையா? ஒரு பெரிய புயல்ல மாட்டிக்கிறாங்க. புயல்ல இவர் மாட்டினா பரவாயில்ல, மாட்டினவங்க எல்லாம் கவர்ந்து பண்றாரு. அதுல இவருக்கு என்ன ஆகுது? அதன் பிறகு கொஞ்ச காலம் ஆள் ஊருக்கே வரல. ஏன் என்ன? எல்லை தாண்டி மீன் பிடிச்சதுனால ஏதாவது அசம்பாவிதமா? எல்லை தாண்டி மீன் பிடிச்சா கூட பரவாயில்ல, இந்த புயல்ல மாட்டின வேட்டு நாட்டுக்காரன் ஒருத்தனை வந்து காவந்து பண்ண போய் இவங்களும் எல்லையை தாண்டிட்டாங்கன்னா அந்த ஊர் கடற்படை வந்து இவங்களை பிடிச்சிட்டு போய் அடைச்சி வைக்குது. அங்கேருந்து தப்பிச்சாங்களா இல்லையா? அங்க இந்தியாக்காரனுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகள் இதையெல்லாம் வந்து ரொம்ப தத்ரூபமா சித்தரிக்க முயன்று அதுல வந்து ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. இதுல இந்த பாகிஸ்தான் ஆர்மி கிட்ட மாட்டுறது, அதாவது நேவி கிட்ட மாட்டுறது, அந்த சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலா தெரிஞ்சாலும் அதுல தேசப்பற்ற ஊத்தி இருக்கிறப்போ நம்மள அறியாம நம்ம வந்து உள்ளுக்குள்ள இருந்த கதையோட ஒட்ட முடியுது. அந்த மாதிரி இந்த காதல் காட்சிகள் ரொம்ப பிரமாதமா எடுக்கப்பட்டிருக்குது. நாகசைதன்யாவை வந்து நம்மளால அவ்வளவு இயல்பா எடுத்துக்க முடியல. ஆனா வந்து நாகார்ஜுனாவை பிடிச்ச தெலுங்கு ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் நாகசைதன்யா நிச்சயமா பிடிக்கும். ஸோ அந்த விதத்துல அவர் கரெக்ட் பண்ணிடுறாரு. நாகசைதன்யா கொஞ்சம் சுமாரா இருந்தான்னா சாய் பல்லவி நமக்கான தீனியா இருக்காங்க அப்படிங்கிறப்ப அதுவும் ஒரு பாட்டு இருக்கு பாருங்க, ஹைலேசா ஹைலேசான்னு. அந்த காலை அப்படி வளைச்சு எப்படி பரதம் ஆட முடியும்னு தெரியல. சாய் பல்லவியால மட்டும்தான் முடியும்னு நினைக்கிறேன். அருமையா பண்ணிருக்கிறாங்க. நாகசைதன்யாவும் நடிப்புல ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை. ஆனா அவருடைய முகம்லாம் நம்ம ஊர்ல ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் லெவல்ல கூட இல்லை அவர். அதை தான் சொல்லணும். நமக்கு அவங்கள ஏத்துக்க அந்த மாதிரி தான் தோணுது. அடுத்து சாய் பல்லவி பிரமாதமா இருக்காங்க. அப்புறம் நம்ம ஊருக்கு ஏற்ற மைம் கோபு, ஆடுகளம் நரேன், ஆடுகளம் நரேன் தான் இவரை தண்டலாகவே ஆக்குறாரு. அதாவது அந்த நாட்டாமையா ஆக்குறாரு. அப்புறம் இன்னும் நிறைய கேரக்டர்கள் படத்துல இருக்காங்க. எல்லோருமே சிறப்பா பண்ணிருக்காங்க. ஆஹ் அவங்கள வந்து சிறப்பிக்கணும்னா பப்ளு அவர் தான் வந்து நம்ம பிருத்திவிராஜ், நம்ம வானமேலை படத்துல அவர் தான் இதுல ஹீரோயினோட அப்பாவா வர்றாரு. மைம் கோபி ஒரு கேரக்டர், கல்பலதா, கல்யாணி நடராஜன், மகேஷ் அச்சந்தா, கிஷோர் ராஜு வசிஷ்டா, இப்படி நிறைய. பிரகாஷ் பல்லாடி அவர் தான் அந்த பாகிஸ்தான் சிறை அதிகாரியா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கடுமையா இருப்பாரு. அப்புறம் இவங்க மேல ஈவு இறக்கப்பட ஆரம்பிப்பாரு. திவ்யா பிள்ளை சந்திரா அக்கா கேரக்டர்ல அவங்க வந்து அவங்க புருஷனை ஒரு மாசம் கழிச்சு வர அப்படின்னு புள்ள அப்பன் பேரு அப்பனையே தெரியாம இருக்கு அப்படின்ற எண்ணத்துல அவங்க இது பண்ணுவாங்க. அங்கதான் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ராவ் ரமேஷ் சில சீன்ஸ் வர்றாரு. கருணாகரன், உண்மையா கருணாகரன் இந்த படத்துல ஒரு நம்ம படங்கள்லாம் அமெரிக்க மாப்பிளம்ல அந்த மாதிரி சாய் பல்லவியை கட்டிக்க வந்துட்டு இந்த ஊழல் டயத்துல அப்புறம் அவருக்கு ஹெல்ப் பண்றாரு இந்த ஹீரோ பாகிஸ்தான்லாம் இருக்கிறப்போ. அந்த கேரக்டர் பிரமாதமா பண்ணிருக்கிறாரு. ஆடுகளம் நரேன், பப்ளு பிருத்திவிராஜ் எல்லாருமே சொல்லிட்டேன். இவங்க எல்லாருமே சிறப்பா பண்ணிருக்கிறாங்க.
ஆனாலும் சில இடங்கள் கொஞ்சம் திராவையா இருக்குது. அந்த கிராபிக்ஸ் பெரும்பாலும் இந்த பாகிஸ்தான் சிறையெல்லாம் அந்த நம்ம ராமோஜிராவ் ஸ்டுடியோவிலே எடுத்திருப்பாங்கன்னு தோணுது. அந்த தோற்றம் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கடுமையா கிரிப்பா பாகிஸ்தான் இந்தியா பார்டர்லாம் காமிக்கப்பட்டிருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்குங்கிறது தோணுது. மொத்தத்துல இந்த படத்தை சந்து மொண்டேட்டி அவர் தான் வந்து எழுதி இயக்கி இருக்கிறாரு. ஒளிப்பதிவு ஷியாம் தத் உண்மையா அருமையா பண்ணியிருக்கிறாங்க. அந்த கடல் கடல்ல நடக்கிற விஷயங்கள்லாம் சிஜி எல்லாம் தெரியாத அளவுக்கு. தேவி ஸ்ரீ பிரசாத் உண்மையாவே இந்த படத்துல அந்த கங்குவால நம்மெல்லாம் சொன்னதுனால திருந்திட்டாரோ என்னவோ தெரியல, சில சீன்ஸ்ல கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருந்தாலும் பாடல் காட்சிகள்லாம் பிச்சு உதறி இருக்கிறாரு. நவீன் நூலியோட படத்தொகுப்பு, கார்த்திக் தீபாவோட கதை, கீதா ஆர்ட்ஸ், அல்லு அரவிந்த் இவங்க தான் அந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. உண்மையாவே பன்னிவாஸ் அவரும் ஒரு தயாரிப்பாளர். உண்மையாவே மிகுந்த பொருட்செலவுல நாக சைதன்யாவை நம்பி எடுத்திருக்கிறாங்க. பேன் இந்தியாவுக்கு ஏத்த படம் தான். நாகார்ஜுனாவோட ரசிகர்கள் நிச்சயமா நாக சைதன்யாவும் ரசிக்கிறாங்க, ரசிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில கூடவே நம்மள மாதிரி ஆட்கள் தமிழர்களுக்கு சாய் பல்லவியும் இருக்காங்க. ஸோ இந்த படத்தை நாமெல்லாம் சாய் பல்லவிக்காக பார்க்கலாம், தெலுங்குக்காரங்கெல்லாம் நாக சைதன்யாவுக்காக பார்க்குவா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.